ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கே போகிறேன்னா, பூவா வந்துட்டு பால்வாடி கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எப்பவும் சுயந்தான் கூட்டிகிட்டு போவான். வெயிட் போடுறதும் சரி, ஏதாவது மீட்டிங் அப்படி இப்படின்னா என்னை கூப்பிட்டு போக மாட்டான். பூ சுயனை பூவா மட்டும் தூக்கிட்டு காமிச்சிட்டு வந்துடுவான். இன்றைக்கி வந்து என்னை வர சொல்லியிருந்தாங்களாம். எதுக்குனாக்கா அந்த முட்டை மாவெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு வந்துட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க என்ன, அதுக்கு வர சொல்லியிருந்தாங்க. வேறு ஏதாவது மீட்டிங்காக இருக்கும் போல், அதனால தான் நானும் போய் பார்த்துட்டு வரேன் எப்படி இருக்குன்ட்டு. ஏற்கனவே போயிருக்கிறேன். பூவா வந்துட்டு ஒரு ஆறு மாதம் இருக்கும்ல, காமிச்சிட்டு வெயிட் போட்டு வந்தோம். மாதம் மாதம் வெயிட் போடணும் இங்கே. ஆனால் பிள்ளைங்களும் ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க, அது நல்ல விஷயம், நல்லா இருக்குது. யோகாவெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். சரி வாங்க போகலாம். இங்கே இருக்கிறது சின்ன பால்வாடி தான். பெரிய பால்வாடியும் கொஞ்சம் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது அங்கே வந்துட்டு நம்ம தடுப்பூசியெல்லாம் போடுவாங்களா குழந்தைங்களுக்கு, அதுதான் பெரிய பால்வாடி. இது எங்கள் ஊருக்கு மட்டும்தான். இது எங்கள் ஊர் இல்லை, எங்கள் இந்த ஒரு இந்த சைடில் ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்குதா, அவங்களுக்கு மட்டும் இது. சரி வாங்க போகலாம். வா வா வா. ஃபுல்லாக சேராக இருக்குதுங்க பாருங்க. மழை பெஞ்சா இங்கே இருக்க முடியாது போல, ஸ்லிப் ஆகுது. உண்மையிலே எனக்கு நடக்க முடியல என்னால். ஏய் ஏன்டா ஸ்கூல் போகாம சுற்றிக்கிட்டு திரியுறீங்க? ஸ்கூல்ல நான் இன்னைக்கு என்ன கிழமைடா?
ஸ்கூலு நாய்
என்ன சொல்கிறோம்?
ஸ்கூல் போகல.
போகாத, இங்கே இருந்துக்கோ. ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் உண்டு.
ம்
என்னாச்சு? என்னடா ஆச்சு?
ஒரு கஷ்டமா போன.
போ, நேரா வச்சுக்க. அவன் உக்காந்தா நீ தான் தூக்கி வைக்கணும். என்னடா போகுது?
இதே காரம்
காரோவா? காரோன்னா என்னடா?
யாருக்கு யாருக்கு பார்சல்னு கேட்டேன்.
ஆ, யாருக்கு பார்சலா? நானும் நான் ஆர்டர் பண்ணணும்டா. பக்கத்துல தான் இருக்கு பால்வாடி, அப்படியே போலாம்.
வெளியே எடுக்க பேசாத.
இதுக்கு சும்மா ஊஞ்சல் ஆடுது, மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது. வெறும் டார்லிங் உட்காந்து இது வேலை பார்க்குது. நாளைக்கு அன்னிக்கிட்ட சொல்லு கோயிலுக்கு போகணுன்ட்டு காலையில. ஆ போவாங்க தானே?
ஏழு மணிக்கு குளிச்சிருக்கணும்.
ஏழு மணி ஏழு மணிக்கு குளிக்கணுமா? ஏழு மணிக்கு தான் குளிச்சிருக்கணும்.
இன்னைக்கு வெயில் வெயில் இன்னைக்கு வெயில் அடிக்குமாடா?
ம் வந்திருக்காங்க எல்லாம் பாரு, எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ எல்லாரும் புடவை கட்டி இருந்துருக்குறாங்க.
ஏ
ஆ என்னம்மா என்னம்மா
யார் இத்தனை பேரும் இருக்காங்க?
ம் நீங்களாம் சாரி தான் கட்டிட்டு வந்து தான் பால்வாடி பாருங்க. வா போ.
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
ம்
இதை ତମର କଣ ପଳସ ପଳସ ବଇଛି ନାତୁଣୀ ଆଣିକି ଆଇଛୁ?
என்ன அது பூஜையா?
ଇଏ କିଏ ବା ବୋହୂମା ଇଆଡ଼େ ଆବା ଟିକେ।
என்னடா அது?
ବୋହୂମା ଯା ସେଠି ବସ।
ଦିଲ୍ଲୀ ଭିଡିଓ କରିଥିଲା ଏଠି ବସିକି।
ଦେଖିଲୁ, ଆଗକୁ ଅନା, ଆଗକୁ ଅନା, ଦେଖିଲୁ କେତେ ପୁଷ୍ଟିକର ଖାଦ୍ୟ ଦେଖ।
ଏଇ ଉଲବା।
ம் இது என்னது பூஜை பண்றாங்களா?
என்ன கொடுக்குறாங்க?
ନିବି ଯିବ ପରା।
வீடியோ எடுத்துக்கிறாங்க, அனுப்பாங்களா?
ம்
உட்காரு.
ନିବି ଫ୍ୟାନରେ କଣ ହବ?
இங்க போவாங்க போவாங்க உட்காந்துருக்கானா?
சரி போய் உட்காரு முன்னாடி, வீடியோ எடுப்பாங்க.
நான் நிக்கிறேன், உட்காரணுமா?
ஒன்றும் சேர்த்து ஆ போ, மண்ணா கட்டிட்டு போ. ஏய் நிப்பிச்சு போ.
ବସ, ସେଇଠି ବସ। ଫଟୋ ଉଠିଆ, ଫଟୋ ଉଠିଆ, ଫଟୋ ଫଟୋ ଉଠିଆ। କେତେ ପିଲା,
பிள்ளைங்க இவ்வளோ தானடா? இதான் யூனிஃபார்மா?
ନାଇଁ ପ୍ୟାନ୍ ଦିଆରେ ପோ அங்கிட்டு.
ସେ କୁଆଡ଼େ ବାହାରିଲା?
ଏ ତାଙ୍କ ସାଙ୍ଗରେ ଖେଳିବାକୁ ଆଇଲା, ତାଙ୍କ କୁଆଡ଼େ ବାହାରିଲା କଣ?
ବ ବ।
அம்மாட்ட உட்காரு, அம்மா அம்மாட்ட வா, போ அம்மாட்ட வா.
ହଁ ତୋ ସିଲଟା ସିଏ ନବ
ସେ ନବ ନାହିଁ। ସରିଗଲା, ଆଉ ଫଟୋ ଉଠିଆ ସରିଗଲା। ମୁଁ ଯାଉଛି, ମୁଁ ଭାତ ଦେବି। ଆଉ ତମେ ଉଠାଅ, ମୋର ଯେତିକି ହେଲା, ମୋର ଯେତିକି ହେଲା ସେତିକି। ଯା ମୁତିଆ ଯା।
ஆ சரி சரி, யூடியூப் போடலாம்ல? கேட்டுக்கடா போடலாமான்னு கேளு.
ମାନେ ଏଇ ଫଟୋ କିଏ?
போடலாம்.
ସେଠି ପୁଅ।
மின்னடி ବସିଗଲା ସେଠି ରହିବ।
இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது தான் அங்கே முன்னாடி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதான் இன்றைக்கி ஏதோ பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு முட்டை கொடுக்குறாங்க, பட்டாணி கொடுக்குறாங்க, பச்சை பயிறு வந்து உடச்சி வறுத்து அதை உடச்சிருக்கு பாருங்கள் அது, அப்புறம் அரிசி, அப்புறம் அந்த பக்கம் சுண்டல் இருக்குது.
சுண்டல், சோயா பீன்ஸு, பட்டாணி, துவரம் பருப்பு, அப்புறம் வந்துட்டு பச்சைப்பயிறு வந்து முளை கட்டி வச்சுருக்குறாங்க. அப்புறம் வாழைக்காய் கொடுக்குறாங்க, உருளைக்கிழங்கு, வாழைப்பழம், பருவல்னு ஒரு காய் இருக்குது, அந்த பருவல். இங்கே உள்ள கீரை வகை இது தாங்க, இந்த மாதிரி கீரை தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் பாருங்கள், இது வந்து என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியலை. இதை வந்துட்டு எடுக்க சொன்னாங்க. அங்கே உள்ள அந்த டீச்சர் இருக்காங்கள்ல, பால்வாடி டீச்சர், அவங்க வந்து எடுக்க சொன்னாங்க. ஆனால் எதை பற்றி எழுதியிருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
ଏଟା ମେନ୍ ଫୋକସ ରେ ସେଇଟା ହେଲା।
இது வந்து ஜூம் பண்ணி எடுக்க சொன்னாங்க. அவங்களுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஃபோட்டோவெல்லாம். இது வந்துட்டு மேலிடத்துக்கு அனுப்புறதுக்காக தான் வந்துட்டு இந்த இது மாதிரி வைக்கிறாங்க. நம்ம தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், நம்ம தலைவர்கள் இந்தியா ஃபுல்லாகவே இருப்பாங்க.
தமிழ்நாடு தமிழ்நாட்டுல பாப்பாங்க.
இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிகிற வகையில் வந்துட்டு பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். நம்ம ஊர்லேயும் தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி படமெல்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குல்ல. இங்கேயும் அப்படித்தான் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க.
ଫଟୋ ସବୁ ପିଲାମାନଙ୍କର। ପ୍ରେଗନାଣ୍ଟ
லாஃபிங் மதர். ஆ
ଠାକୁର ଗଡ।
ஆரம்பிச்சிருல குழந்தைங்களா?
ତାଙ୍କ ସାଡେ ଅଛି ସେଇଆ।
நல்லா இருக்குடா உண்மையில. இது என்ன உட்காரத்துக்கா?
ହଁ, உட்காந்து படிக்கிறதுக்கு.
குழந்தை உட்காந்து படிக்கிறதுக்கா? இங்கே பாருங்க, ஸ்டூல் அழகா இருக்குது இந்த ஸ்டூல். இது தமிழ்நாட்டில் இல்லை, இது குட்டி குட்டி ஸ்டூல்.
ପୁଅ ଆମର ଠିଆ
அது என்னடா பூ வைக்கிறாங்க?
ଠିଆ ସିଧା ଠିଆ। ଲତା ଦେଖିଲ ଆମ ପୁଅର ପୁଅ ତଳକୁ ନା। ହଁ, ଠିଆ ଆଉ ଟିକେ ତଳ।
ଚିତାକୁ ଉଠା, ଚିତାକୁ ଉଠା। ଏଠୁ ନୁହଁ, ଓଲଟା ହଉଛି ସେଠୁ।
ଆମର ସିଧା ସିଧା ସିଧା।
இதான் கிச்சன் ரூமா?
ହୁଁ ହୁଁ ସବୁ ଫଟୋ ଉଠା ନେଇଯା।
கிச்சன் ரூம் என்னது வேகுது?
ଭାତ ଭାତ
பர்த்த இது கழுவுற இடம்.
ସେଟା ଆଉ ଅଛି।
சூப்பர் தமிழ்நாடு பாலோடு ஒடிசா சூப்பர்.
ସୁପର
ஒடிசா.
ସୁପର ସେଇଠୁ ଓଡ଼ିଶା ପାଇଛୁ।
ஏய், இது என்ன டேடா அன்னைக்கு? என்ன டே? இசிசி டேவா? இசிசி டேடா என்னடா?
ଓଇଟା ହଉନି ବା ସାଇଡ୍
குழந்தைங்களை வெயிட் போட்டோம்.
ରଖିକି ରଖିଲେ ହବ।
அப்புறம் வந்துட்டு குரூப்பாக நின்று வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. அவங்க வேறு ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு தனியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். குழந்தைங்கள்லாம் நிற்க வச்சு லைனாக ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கூட வந்து அம்மா அம்மாலாம் வந்துருந்தாங்களா, அம்மாவும் வந்துட்டு வந்து நிற்க சொன்னாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்வயன்கிட்ட கொடுத்துட்டு ஃபோனை சரின்ட்டு நம்மளும் போய் நிற்போன்ட்டு போய் நின்னேன். எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு எல்லாருமே அங்கே வந்து சாரி கட்டிட்டு நல்லா வந்தாங்க. பூவா வந்துட்டு ஒரு இடத்துல நிற்க மாட்டான்ட்டான், அங்கங்கே ஓடிட்டே இருந்தான். அவன் ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான், எப்பயுமே ஓடிட்டே தான் இருப்பான். பாருங்களேன், மறுபடியும் ஓடிட்டே தான் இருக்கிறான் பாருங்க. பூவாக்கு வந்து ஹைட்டு செக் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். என்னோடய மனசு திருப்திக்காக வேண்டி திரும்பவும் நான் வந்துட்டு செக் பண்ணேன். நான் நம்பணும், கண் கூட பார்க்கணும், அதனால தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால தான் கவனிக்கல. எவ்வளோ ஹைட்டுனா எண்பத்தி இரண்டு புள்ளி அஞ்சு இருந்துச்சு. பூவா நார்மல் ஹைட்டு தான். அவனுக்கு வந்துட்டு ரெண்டு வயசுன்னு ஆகலை இல்லை, அதுக்குள்ளேயுமே எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு வெயிட் எவ்வளோ செக் பண்ணேன்னா வந்துட்டு பதினொன்று புள்ளி எட்டு ஏ ஏழு இருந்தான். பதினோரு கிலோ எழுநூறு கிராம் இருக்கான். பரவாயில்ல, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அவனுக்கு. இதே லெவலுக்கு அவனை கொண்டு போயிட்டுருக்கணும். இதே லெவலுக்கு அதுக்காக தான் நான் ரொம்ப அவனுக்காகவே நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்துட்டுனா நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நிறைய பிள்ளைங்கள வந்து டாக்டர் திட்டுவார், ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இல்லை, வயசுக்கு தகுந்த அதுமாரி வெயிட்டு கிடையாது, அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப திட்டுவாங்க, திட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம குழந்தைங்கள அந்த மாதிரி வைக்கக்கூடாதுல்ல, அதனால தான்.
அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துட்டு ஸ்டோர் மாதிரி இருக்குது, பழைய ஜாமான்லாம் இருந்துச்சு. என்னை போய் உக்கார போய் உக்கார சொன்னாங்க, உக்காந்துட்டேன். ஏன்னா மீட்டிங் போட போகிறாங்கன்னு சொன்னாங்க, எதை பேசுவாங்க, அதுதான் பேசுகிற பேசுகிறதுக்காக தான் போய் என்னை வந்து உட்கார சொன்னாங்க. நான் வந்துட்டு ஒரு ஓரமாக வந்து உக்காந்துட்டேன். இது வந்துட்டு என்ன தெரியுமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஓஆர்எஸ் இருக்குல்ல, அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்குமே கொடுத்தாங்க இந்த ஓஆர்எஸ்ஸு. இந்த கொடுக்குறவங்க தான் வந்துட்டு இந்த பால்வாடியோட ஹெட்டுன்னு நினைக்கிறேன். இருப்பாங்கள்ல ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஹெட்டு, அவங்க அவங்கள தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பூவா பாருங்க, பூவா வந்துட்டு என்கிட்டவே வரமாட்டான்ட்டான், சுற்றிட்டே இருந்தான். எல்லாருமே வந்துட்டு எவ்வளோ நீட்டாக சேரீ கட்டிட்டு வந்தாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. நான் மட்டுமே சேரீ கட்டாமல் வந்துட்டு சுடி போட்டு போயிட்டேன். ஏன் எதுக்கு உண்மையிலே நான் வந்துட்டு சேரீ கட்டிட்டு வந்திருப்பேன். வெயிட்டு பூவாக்கு வெயிட் செக் பண்ணுறது தானே, யாருமே இருக்க மாட்டாங்க, எதுவும் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்துட்டு சுடியில் வந்தேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஏதோ பேசுனாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் மட்டும் அவங்க வாயை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே எவ்வளோ சேரீ கட்டிட்டு நீட்டாக நம்ம இருந்தாங்க. நான் மட்டும் தனியாக சுடி போட்டுட்டு ஏதோ தனியாக ஒரு மாதிரி தனியாக காமிச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆணுச்சு எனக்கு உண்மையில். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எதுக்குடா நம்ம சுடி போட்டு வந்தோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு இந்த மாதிரி வந்துட்டு இந்த கலா இவங்கெல்லாம் எதை நினச்சிருப்பாங்கல்ல, என்னைய தப்பாக நினச்சிருப்பாங்கல்ல, இந்த ஊர் கலாச்சாரத்தை மதிக்காமல் எப்படி சுடி போட்டு கல்யாணம் ஆனவங்க வந்துட்டு சாரீ தான் கட்டணும், சுடி போடவே கூடாது இந்த ஊரில். நான் தான் வந்துட்டு திமிருத்தனமாக நான் வந்து சு சேரீ எப்போ கட்டுவேன்னாக்க வந்துட்டு நான் கோயிலுக்கு போனால் கட்டுவேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டாங்கன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருந்தாங்க. நான் வந்துட்டு சே சேரீ வந்துட்டு கோயிலுக்கு போனால் கட்டுவேன். அடுத்தபடி இங்கே வந்து வீட்டில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி பூஜை நடக்குது அந்த மாதிரின்னா நான் வந்துட்டு சேரீ கட்டுவேன்.
ଗୁଆ ଅଛି, ବଢିଆ ଗୁଆ।
நான் வந்துட்டு வருத்தத்தில் உட்காந்துட்ருக்குறேன். ஏன்னா சேரீ கட்டிட்டு வராமல் வந்துட்டோமே, என்னமோ தனியாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு ஒரு ஃபீலு. அதான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
ସବୁ ଖାଇଲେ ସବୁ ଚଳିଯିବ।
அப்புறம் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு பிஸ்கட்டு கொடுத்தாங்க. ம் பிஸ்கட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல
இந்த சேரில் வந்துட்டு அம்மா உட்காந்துருக்காங்கல்ல, இவங்க வந்துட்டு இந்த ஊர் பிரசிடெண்ட்டான். அப்புறம் வந்து நின்றுட்டுருக்காங்கல்ல, இவங்க வந்துட்டு பால்வாடி டீச்சர்.
இவங்க வந்துட்டு உமாக்கா, உமாக்கா என்னோட பேர் வச்சிருக்கிறாங்க.
மூச்சு.
ଯାଉଛୁ କାଇଁ ରହୁନୁ ଓଡ଼ିଶାରେ ରହ, ଯିବୁ କୁଆଡେ?
இப்போ எடுக்க முடியாது, கூட்டமா இருக்கு, அப்புறம் வரணும்னு சொன்னாரு.
ஏன் ம் சரி, நாங்கள் போகிறோங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம், டைம் ஆயிட்டு. ஏய் நில்லுடி வரேன். அவுட் சைடு எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், நல்லா இருக்கா? ஃபுல்லாக பாக்கு மரமாக இருக்குதா? நல்லா இருக்குல்ல?
பாருங்க, இது என்ன பொம்மை? என்னடா பொம்மை இது?
லைட்டுக்கு
லைட்டா? டெக்கரேஷன் லைட் உள்ள இங்க தூக்கி வச்சிருக்கிறாங்க.
இடம் இல்லை அங்கே.
அப்பனா இந்த கம்பியெல்லாம் டெக்கரேஷன் உள்ளதா? ஓ, அந்த வீடு இருக்கு பாருங்க, அவங்க தான் வந்து மேரேஜுக்கெல்லாம் டெக்கரேஷன் கொடுக்குறது. லைட்டு அது இடம் இல்லைன்னா இந்த பால்வாடிக்கிட்ட கொண்டு போய் போட்டிருக்காங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம். மணி ஆகிட்டு, நான் சாப்பிடலை, போவோம், தூங்க வைக்கணும். எப்படி இருந்துச்சு பால்வாடின்னு சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சான்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தமிழ்நாட்டை விட எனக்கு இந்த எல்லாமே சுத்தமாகவும் இருந்துச்சு. குழந்தைகளை வந்துட்டு கேர் எடுக்கிறதுலையும் சரி நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து மாதம் மாதம் மீட்டிங் போடுவாங்களாம் இந்த இது. உண்மையில் நல்லா தான் இருந்துச்சு. எப்படி நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.